என் அன்பு பிள்ளைகே உன்னிடம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும் குழந்தையே வாழ்க்கையில் எப்போதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி உன்னை பின்னோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே பார்த்தால் உன்னால் முன்னே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை தவறிவிடுவா உன்னிடம் ஒரு குறை இருக்கின்றது எல்லாவற்றிலும் ரொம்ப யோசித்து அதை பெரிதாய் நினைத்து ஒழுங்கி உன்னை நீயே காகியப்படுத்தி கொள்கின்ற அதை தவிர்த்துவா உன் கர்வம் ஆணவத்தை தூர எறி உனக்கு வெற்றி கிடைக்கும் உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றிற்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாயா அவர்களிடம் இருந்து விலகி செல் அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழந்து விடாதே அவர்களை என்னிடம் விட்டுவிடு நான் பார்த்துக் கொள்கின்றேன் நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன் நீ வருந்தாதே அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா எனக்கு தெரியும் குழந்தையே என் குழந்தை எப்படி என்று நீ கண் கலங்காதே அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன் கலங்காமல் இரு மனிதர்கள் செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும் அவர்கள் செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் கிடைக்கும் வெற்றியோ தோல்வியோ உன்னை செதுக்கிக் கொண்டே இரு வெற்றி பெற்றால் சிலையாகும் இல்லையேல் சிற்பியாகும் அன்பாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி கிடைக்காது என தெரிந்தும் எதிர்பார்க்காது அவமானப்படுத்தப்படுவார் நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும் பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன் பொறுமையாக இரு தங்கம் முற்கள் நிறைந்த பாதையில் உக்கள் நிறைந்த பாதையாக நான் மாற்றுவேன் வழிகள் நிறைந்த உன் வாழ்க்கையில் வழிகள் பல காட்டுவேன் நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசியுடன் நடக்கப் போகின்றது உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி போகின்றேன் உனக்கான நல்ல நேரம் இன்று முதல் ஆரம்பமாகிவிட்டது தங்கமே நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகப் போகின்றது உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைப்பதை நீ பார்க்கப் போகின்றா இந்த குருவருள் சாய்பாபா என்ற என் பெயரை உச்சரி பயம் வேண்டவே வேண்டாம் இனி நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும் என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் அறிவேன் தங்கமின் உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாய் மாறும் கலங்காதி உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் நடக்கப் போகின்றது மகிழ்ச்சியாக நீ இருப்பாய் மனக்கவலையுடன் வாழும் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் நான் மாற்றியமைப்பேன் நம்பிக்கையுடன் இரு எதற்குமே அஞ்சாதி தைரியத்தோடும் தன்னம்பிக்கையுடன் செயல்படு இந்த சாயப்பா உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இருக்கும் போது கவலை எதற்கு உன் தேவைகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் சந்தோஷமாக வாழ்வா எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தை கடைசியில் எல்லாம் சரியாகும் என நம்புங்கள் சரியாகவில்லை என்றால் இது கடைசி இல்லை என நம்புங்கள் எதையும் ஆழமாக நேசிக்காதே துன்பப்படுவார் எதையும் ஆழமாக யோசிக்காதே குழம்பி விடுவார் எதையும் எங்கும் யாசிக்காதே அவமானப்படுவார் உன் உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உரிமைக்கு மட்டும் இடமளிக்காதே எந்த நிலையிலும் உன் நம்பிக்கையும் உழைப்பையும் முன்வைத்து செல் நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த இடத்தில் நீ இருப்பார் முன்னேற வேண்டும் என்று விரும்பினார் யாருடனும் சண்டை போடாதே அதில் நேரம்தான் வீணாகின்றது குழந்தையே நாயிடம் கடிப்படுவதை விட நாய்க்கு வழிவிடுவதே மேல் நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதைப் பார் நான் உனக்காக புன்னகைத்துக் கொண்டு காத்திருக்கின்றேன் தங்கவேன் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்ற விடியல்களை நோக்கிய பயணங்கள் இன்னும் இருள் அப்பிக்கொண்டு கொண்டு பயமுறுத்தும் அகத்திலே துணிவு அணையா ஒளி விளக்கார் குணக்குள் இருப்பேன் கலக்கம் விளக்கு என்று உன்னை அவமானப்படுத்தியவர்கள் கண்கள் முன்பாக உன்னை மேன்மைப்படுத்தப் போகின்றேன் மனிதத்தில் சில தெய்வங்கள் நேரில் வந்து உதவி செய்யும் சில மறைந்திருந்து உதவி செய்யும் ஆனால் தெய்வம் ஒருபோதும் உதவாமல் இருக்காது வாடி விழுந்த மலர்கள் வாசனை தருவதில்லை ஆனால் வேர்களால் வாசமுள்ள புது மலர்களை உருவாக்க முடியும் வாழ்க்கை என்பது எவ்வளவு இழந்தாய் என்பதல்ல இனி எவ்வளவு உயரப்போகின்றாய் என்பது நீ செய்த பாவம் விதியாக உன்னை தொடரும் நீ செய்த புண்ணியம் மதியாக உனக்கு உதவும் பாவம் கேள்வி கேட்கும் போது புண்ணியம் பதில் சொல்லும் இதுதான் கர்மா குழந்தைகள் அன்பு என்பது மனிதனின் பலவீனம் ஏமாற்றப்படும் அன்பு மனிதனை மிருகமாக்கும் ஏமாற்றமில்லா அன்பு மிருகத்தை மனிதனாக்கும் விட்டுக்கொடுக்கும் கொடுக்கும் குணமும் அனுசரித்து போகும் மனசும் இருந்தால் வாழ்க்கையில் எப்போதும் சுகம்தான் குழந்தையே எல்லாம் கற்றுக்கொண்டோம் என அலட்சியமாக இருக்காதே தினமும் உன்னை சோதிக்க புது புது உத்திகளை கையாளும் உலகம் இது செல்வத்தை சம்பாதிப்பதற்காக ஆரோக்கியத்தை இழந்து கொண்டிருக்கின்றான் மனிதன் பிறகு ஆரோக்கியத்தை மீட்க செல்வத்தை அழிக்கின்றான் எதிர்காலத்தை மனதில் வைத்து நிகழ்காலத்தை வீணாக்குகின்றான் பிறகு எதிர்காலத்தில் தன் கடந்த காலத்தை நினைத்து அழிகின்றான் மரணிக்கவே போவதில்லை என்பது போல் வாழ்கின்றான் வாழவே இல்லை என்பது போல் மரணித்து விடுகின்றான் இதுதான் மனிதர்களின் வாழ்க்கை கேட்டல் வேண்டுதல் நிறைவுறுத்திக் கொள்ளுதல் பாதங்களை தஞ்சமடைதல் பூஜை வணங்குதல் சேவை நட்பு தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல் ஆகியவை பக்தியின் ஒன்பது விதங்கள் இவற்றில் ஏதாகிலும் பின்பற்றப்பட்டால் பாபா பக்தனின் வீட்டில் தாமே வெளிப்படுவார் நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது குழந்தையே நீயும் உன் குடும்பமும் ஏன் உன் தலைமுறையை இதற்கு மேல் கலங்கப் போவது இல்லை உனக்கு எந்த விதமான கஷ்டங்களையும் துயரங்களையும் நெருங்க விட மாட்டேன் உன் மனபாரத்தை இறைவனிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு உன் மனக்கவலையை அவன் அறிவான் உனக்கானதை நிச்சயம் அடைவார் நம்பிக்கை கொள் நான் உன்னை ஒருபோதும் புறக்கணித்ததில்லை உன்னை காத்து கொண்டுத்தான் இருக்கின்றேன் நீ என் பெயரை சொல்லிவிட்டு நிம்மதியாக இரு மற்றதை நான் பார்த்துக்கொள்கின்றேன் கொள்கின்றேன் வாழ்க்கையில் நீவிடம் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு தங்கவே கலங்காதே உன் நிம்மதியில்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றியமைப்பேன் என் வாக்கு பொய்யானது இல்லை நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன் உனக்கான ஒன்று நிராகரிக்கப்படுகின்றது என்றால் வருத்தமடையாது அதைவிட மேலான ஒன்றை உனக்கு நான் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றேன் என்று நம்பு உன்னோடு உன் வீட்டில் அமர்ந்து உன்னை நான் காப்பேன் கலங்காது என்னை நம்பி இருப்பவர்களுடன் நானும் எப்போதும் இருப்பேன் இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்ந்து கொள்வா விட்டு கொடுப்பதால் உனக்கு எந்த நஷ்டமும் ஆகாது தங்கமே உன் எதிரே உள்ளவரின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து கேள் கேட்பதால் உனக்கு நன்மை கூட வரலாம் அல்லவா யாரும் உனக்கு கெடுதல் செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன் எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட எவரும் உன்னிடம் நெருங்க கூட விடமாட்டேன் பயம் தெளிய என்னை நினைத்துக் கொள் எந்த நேரத்திலும் சாகி சாகி என்று என்னை அழை துயரங்களை துடைத்தெரிய உன் அருகிலேயே இருந்து நான் காப்பாற்றுவேன் வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள் நீ படும் கஷ்டமில்லா வாழ்க்கையில் உன்னை சிறந்த ஒருவனாக மாற்றுவதற்கே என்று அப்பா நான் இருக்கின்றேன் நீ நினைத்துக் கொண்டிருக்கும் காரியம் விரைவில் நிறைவேறப் போகின்றது மீண்டும் உயரப்போகின்ற உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கம் ஒலியாக நான் இருப்பதா இருளை பற்றிய கவலை உனக்கு தேவையில்லை நீ என்ன செய்கின்றாய் என்பது உனக்கு மட்டும்தான் தெரியும் என்று நீ நினைக்கலாம் நானும் இரவு பகலாக உன்னையே கவனித்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே உண்மையாக இருப்பவனுக்கு ஊரே பகையாகிவிடும் பொய்யானவனை ஊரே கொண்டாடும் ஏனெனில் இது கலிகாலம் குழந்தையே இறைவன் உங்களை சிரமத்தின் எல்லைக்கை கொண்டு சென்றால் நீங்கள் அவரை முழுமையாக நம்புங்கள் ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும் ஒன்று அவரை காப்பாற்றுவார் அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுத் தருவார் அனுபவம் ஒரு கடுமையான ஆசிரியர் அது வழிகளை தந்த பிறகு தான் பாடத்தை கற்பிக்கிறது உலகம் உனக்கு விஷமே தந்தாலும் அதை ஜீரணித்து வெல்லும் சக்தியை உனக்கு நான் தந்திருக்கின்றேன் உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும் தளராதே துணிந்து செல் துணையாக உன் நான் வருகின்றேன் வேஷமில்லாத உண்மையான அன்புத்தான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து விலகி செல்லும் மனிதர்களை விட்டுவிடும் சிலருக்கு வைரங்களை விட கண்ணாடி கற்களை பளபளப்பாக தெரியும் குழந்தை ஒருவரிடம் ஒரு நொடி பழகினாலும் உண்மையாய் பழகு அந்த உண்மை மட்டுமே அவர்களின் வாழ்நாள் முழுவதும் உன்னை நினைவில் வைத்திருக்கும் தேவையில்லாத மூன்று செயல்கள் கடந்து போனதை நினைத்து இடிந்து போவது அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போவது அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து நம் நிம்மதியை இழப்பது இந்த மூன்றும் தேவையில்லாத செயல் தங்கமே உன் துன்ப காலத்திலும் யாருடைய நட்பு தொடர்கிறதோ அவர்கள் மீது நம்பிக்கை வை நீ நன்றாக இருப்பா அன்பு குழந்தையே தன்மானத்தை அதிகமாக நேசிக்கின்றாய் என்ற நிச்சயம் மற்றவர்களிடமிருந்து நீ தனித்து விடுவா அதே சமயம் தனித்துவமாகி விடுவார் அளவிலா அன்பிருந்தாலும் அளவோடு கொடுத்தால்தான் அதற்கு மதிப்பு அன்பும் அறிவுரையும் அதை பெற தகுதியானவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட வேண்டும் இல்லையென்றால் ஏமாற்றங்களும் அவமானங்களும் தான் மெஞ்சும் அனுசரித்து போகும் உள்ளங்களை எப்போதும் காயப்படுத்தாதீர்கள் அவர்களின் உறவு விலைமதிப்பற்றது இழந்துவிட்டால் பெறுவது மிகவும் கடினம் குழந்தையும் ஒருவரின் மனதில் நமக்கான இடம் அங்கில்லை என்பதை உணரும் போதே அவர்களை விட்டு விலகி விடுங்கள் நிராகரிப்பை விட நினைவுகள் சிறந்தது பழகும் எல்லோர் மீதும் பரிதாபப்படுவதும் ஒரு விதமான பலவீனமே போலிகள் யார் என்று உனக்கு தெரியாமலேயே போய்விடும் குழந்தை விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு பலமான ஆயுதம் பொறுமை மிக சிறந்த பாதுகாப்பு உண்மை அற்புதமான மருந்து சிரிப்பு தன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கும் நல்லதே நடக்க வேண்டும் என்று நினைப்பவன்தான் நல்ல மனிதன் அத்தகைய மனம் கொண்டவனுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை அதேபோல் உன் அருமை தெரியாதவர்களை பற்றி நீ கவலைப்படாதே எந்த அளவுக்கு நீ உண்மையாக இருக்கின்றாயோ அந்த அளவுக்கு மனக்காயமும் இருக்கும் எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கின்றான் அவனுக்கு வெற்றி கௌரவம் செல்வாக்கு ஆகிய மூன்றும் வந்து சேரும் எல்லோரிடமிருந்தும் கற்றுக்கொள் ஆனால் யார் வழியையும் பின்பற்றாது விடுவது எழுவதற்கு மட்டுமல்ல வாழ்வில் ஒருபடி ஏறுவதற்கும் தான் என் தங்கமே மதிப்பு கொடுக்கத் தெரியாதவன் ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரனாக இருந்தாலும் சரி அவன் அருகில் கூட நிற்காது எல்லோருடைய குணாதிசயங்களையும் நீ எளிதில் புரிந்து கொள்ள முடியாது பொய் என்னும் போர்வையை போர்த்திக் கொண்டு இருப்பவர்கள் இங்கு அதிகமாக இருக்கின்றார்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று யாரையும் தீர்மானித்து விடாது யாரையும் தலைகீழாக புரட்டி போடும் வல்லமை சூழ்நிலைக்கு உண்டு குழந்தையே வாழ்வில் வழி தெரியாத நேரங்களில் இறைவனை நம்பி பயணத்தை தொடர் உன் எண்ணமும் செயலும் சிறப்பானதாக இருந்தால் இந்த பிரபஞ்சமே உனக்கு துணையாய் வரும் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியன என்றும் துணையாக இருப்பேன் என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா